அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, லோகவசிய ரகசிய எந்திரம் மற்றும் மந்திரம். இது வந்து சித்தர்கள் வந்து யூ யூ உபயோகப்படுத்தினதுங்க. இது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த வீடியோவை வந்து முழுசாக வந்து பார்த்துட்டு ஒரு லைக்கு போட்டு, இன்னும் நீங்கள் இந்த நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோன்றது முழுசாக வந்து புரியும். சரிங்க, இப்போ விஷயத்துக்கு வருவோம். லோக வசியனாக்கா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, லோகம் அப்படின்னாக்கா வந்து உலகம் அப்படின்னு வந்து அர்த்தம். அதாவது இந்த வசியம் வந்து யாருக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னாக்கா, இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, சொந்தமாக கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, சர்வீஸில் இருக்கிறவங்க, அதாவது சர்வீஸ் ஓரியண்ட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த நம்ம எலக்ட்ரிஷியனு, ஏசி மெக்கானிக்குங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து தேவைப்படும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பியூட்டி பார்லர் வச்சுன்னு இருக்கிறவங்க, டைலரிங் வச்சுன்னு இருக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து இந்த வசியம் வந்து தேவைப்படுங்க. இது நான் முழுசாக வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா வந்துட்டு இந்த வசியத்தை வந்து நீங்கள் பண்ணிக்கினீங்க அப்படின்னாக்கா சுற்றி எப்பயுமே வந்து உங்களுக்கு சுற்றி ஒரு கூட்டமே வந்திருக்கும். நீங்கள் எந்த கூட்டத்துக்குள்ளே வந்து போனீங்கனாலும் உங்களுக்கு தனி மரியாதை வந்து இருக்கும். அதுதாங்க வந்து இந்த வசியத்தோட மகிமை. சரிங்களா? இப்போ வந்துட்டு இந்த வசியத்தை வந்து நம்ம எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நான் முழுசாக வந்து இதில் வந்து சொல்கிறேங்க. இதுக்கு தேவையானது வந்து போஜ் பத்திரா பேப்பரு, ரெண்டாவது வந்து வாழை இலை சாறு, அதாவது வாழை மரம் வெட்டும் போது வந்து ஒரு சாறு வரும் பார்த்தீங்களா, அந்த சாறு, மல்லிகைப்பூ குச்சி, அந்த மல்லிகைப்பூ செடியிலேருந்து ஒரு குச்சி வச்சிங்கன்னா அதை வந்து பேனா மாதிரி வந்து தயார் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை வந்து எந்திரத்தை வந்து எழுதுகிற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை வந்து எழுதலாங்க. ஞாயிற்றுக்கிழமை எழுதலாம், வேலை செய்யும். அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஒரு நாளில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நடக்கிற விஷயத்த வந்து நீங்கள் வந்து கண்கூடாக வந்து பார்க்கலாம். அதுதாங்க வந்து இந்த போஜ் பத்ராவோட மகிமை. இப்போ நம்ம இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இப்படி தாங்க இருக்கும் அந்த பேப்பர். போஜ் பத்ரான்ற பேப்பர் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும், இந்த சைஸில் தான் வந்து இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப மெலிசான வந்து பேப்பர். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் எழுதுங்க. இந்த எந்திரத்தை வரைகிற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாழை இலை சாறில் தான் வந்து வரையணும். வாழை மரச்சாறு, வாழை இலைச்சாறு எதில் வேணாலும் வந்து வரையலாம். ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து வரையணும். இது வரைகிற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்லிகைப்பூ குச்சி. சரிங்களா? இந்த இது வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னாக்கா உங்களோட பிஸ்னஸ் வந்து மேலும் மேலும் வந்து வளர்ந்து போகும். கூட்டம் வந்தால் என்ன ஆகும், பிஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். சரிங்களா? அதுக்கு தாங்க வந்து இந்த மந்திரம். அதே மாதிரி வந்துட்டு நான் இப்போ தான் வந்து ஒரு அரசியல் கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா அவங்களும் வந்து இந்த மந்திரத்தை, இந்த எந்திரத்தை பிரயோகம் வந்து பண்ணலாம். இந்த எந்திரத்தை வந்து எழுதிட்டு என்னங்க பண்ணுறது அப்படின்னாக்கா, ஒரு செப்பு தாயத்துலேயோ அல்லது தங்க தாயத்துலேயோ இந்த ம எந்திரத்தை வந்து உள்ளே அடைச்சி உங்களோட வலது கையில் வந்து கட்டிக்கணும். அதாவது மணிக்கட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து கட்டணும். அப்படி இல்லைன்னா இடுப்பில் கட்டணும். அப்படி இல்லைனாக்கா கழுத்தில் வந்து கட்டிக்கணும். இதுதாங்க வந்து இந்த மகிமை. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதாங்க வந்து அந்த எந்திரம். இதே மாதிரி அந்த போஜ் பத்ரா பேப்பரில் வந்து நீங்கள் சின்னசாக வந்து வரைஞ்சிக்கிங்க. ரொம்ப மெலிசான வந்து பேப்பரு பார்த்து வந்து வரைங்க, சரிங்களா? கிளியாமல் இருக்கணும் பேப்பரு. மெயினான விஷயமே வந்து பேப்பர் வந்து நீங்கள் வரைகிறது கிளியக்கூடாது. இதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ம இந்த எந்திரத்தை வந்து நான் ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்து பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை வந்து பண்ணிங்கனாக்கா வேலை செய்யும். ரொம்ப ரொம்ப ஈஸியான வந்து முறை. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து வேலை முடிஞ்சிடும், சரிங்களா? அஞ்சு நிமிஷத்தில் வந்து வேலை முடிஞ்சிடும். கொடுக்குற மந்திரத்தை வந்துட்டு ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்க. நூற்றி எட்டு முறை வந்து எத்தனை நாளைக்கு வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா இருபத்தி எட்டு நாளைக்கு வந்து சொல்லணும். இருபத்தி எட்டு நாளைக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா வேலை வந்து ஆகிடும், சரிங்களா? இப்போ இதுதாங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த மந்திரம். நான் வந்து ஒரு டைம் வந்து சொல்லி காட்டுறேன், நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே வந்து உச்சரிங்க. ஓம் ஸ்ரீம் நமோ பகவதே ருத்ராய சர்வ ஜன வஷ்யம் குரு குரு சுவாகா. இன்னொரு தடவையும் சொல்கிறேன் பாருங்க. ஓம் ஸ்ரீம் நமோ பகவதே ருத்ராய சர்வ ஜன வஷ்யம் சுவாகா. நன்றி, வணக்கம்.